வணக்கம். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துருந்து இப்போ இந்த கள்ளக்காதல் நாடு முழுக்க சர்வசாதாரணமாகி போச்சு. நம்மளும் கூட இந்த மாதிரியான வழக்குகள்லாம் பேசின்னு தான் இருக்கோம். ஆனால் இப்போ ரொம்ப ஈஸியாக இப்போ சாதாரணமாகி போச்சு போங்களேன். இது வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஆயிட்டாங்க. அப்போ தன்னுடைய மருமகள் வந்து இன்னொருத்தனுடைய கள்ள உறவில் இருக்கிறார் அப்படின்ற மாமியார் கேட்குறாங்க. இதை மாதிரிலாம் போடாமல் என் பையன் வெளியூர் போனாலும் இந்த மாதிரி கூத்தடிக்கிற நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ அப்படி கண்டிக்கிறாங்க. இவ இந்த அம்மா எதையுமே சட்டை பண்ணல. இவங்க பாட்டுக்கு கள்ளக்காதலனையும் உல்லாசமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவர் ரொம்ப மாமியார் ரொம்ப டென்ஷனாகி, என் புள்ள வந்தவனு ஒன்று சொல்லி ஒன்று என்ன பண்ணுறான் பார் அப்படின்னு இருக்காங்க. அவ்வளோதான், என்னத்தை பார்க்குறது, மருமவ போட்டா காலி பண்ணிட்டான் மாமியார். புரிஞ்சு போச்சா? அவ்வளோதான். யார் அந்த மருமகள், இறந்து போன மாமியார் யார், எந்த ஊருக்காரங்க, எதற்காக இந்த நிலை, மேற்கொண்டு என்ன நடந்தது என்பதை பற்றி எது நிஜம் நிகழ்ச்சியிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். நம்ம செய்கிற அநியாயத்துக்கு யார் இடையூறாக இருந்தாலும் தூக்கி காலி பண்ணிட்டு போய்க்கினே இருக்க வேண்டியது தான் சர்வ சாதாரணமாக. இப்போ அதான் நடந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகில் உள்ள நெரும்பூர் கிராமத்தில் வசித்து வருபவர் லட்சுமி. லட்சுமியின் கணவர் வந்து போன வருஷம் இறந்து போயிட்டார். அந்த அம்மாவுக்கு ஒரு பையன். தலையாரி தெருவில் வசித்து வர்றாங்க அவங்க. ராஜசேகர் அவருடைய பையன். ராஜசேகர் வீட்டில் தான் அந்த அம்மா லட்சுமி வசித்து வராங்க. அப்பா இல்லையே, கணவர் இல்லை, அதனால் பையன் வீட்டில் அந்த அம்மா வசித்து வராங்க. மகன் ராஜசேகர் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணி எல்லாம் இருக்காங்க. அமுல், அந்த மனைவியுடைய பெயர் அமுல், ராஜசேகருடைய மனைவி பெயர் வந்து அமுல். இவங்களுக்கு 2 பிள்ளைங்க. இந்த கள்ளக்காதல போகிற நாதாரிங்க பாருங்க, எல்லாம் 5 வயசு, 6 வயசு, 7 வயசு, 8 வயசு உள்ள பிள்ளைங்களை வச்சிருக்கிற நாதாரிங்க தான் இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கு போதுங்க. ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, தறிக்கட்ட நாய்ங்க.
இந்த ராஜசேகர் வந்து நெல் அறுவடை செய்கிற மிஷின், அது கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியான மிஷினாக இருக்கும், லட்சக்கணக்கில் போகும் அந்த மிஷின். அதை வச்சு எல்லாருக்கும் வாடகை விட்டு பிழப்பு நடிச்சுட்டு இருக்கிறார். அப்படி பொழைச்சுட்டு இருக்க நேரத்தில் வேலை நிமிஷமாக ராஜசேகர் வந்து அடிக்கடி வெளியூர் போயிட்டு வருவார் போல இருக்குது. அது மற்றபடி மீடியேட்டர் வேலை இதெல்லாம் செய்வார் போல இருக்குது. அதனால வெளியூர் போகிறார். அவர் போயிட்டு வர்றது வாடிக்கையாக உள்ளது. கணவன் ராஜசேகர் அடிக்கடி வெளியூர் போகிறதுக்கு அமுலுக்கு அப்படியே வசதியாக போச்சு. புருஷன் இல்லைன்னா நம்ம ஜல்சாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் வசதியாக போச்சு. அதே பகுதியில் வசிக்கிற சரவணன் என்கின்ற ஒரு நபரை பழக்கமாக்கிறாங்க இவங்க. சரவணன் ரொம்ப நெருக்கமாக பழகிறாரு. அமுலும் சரவணனும் அப்படியே பின்னி பிணையிறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட பொண்டாட்டி புருஷன் அப்படி ஒன்றா இருக்க மாட்டாங்க. அவ்வளோ க்ளோஸு, அவ்வளோ பரஸ்பர நட்பு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் அதிகமாகி போச்சு. பழக்கம் அதிகமான உடனே இந்த சரவணன் என்ன பண்ணுறாரு, அமுல் பேபி வீட்டுக்கு டெய்லி வந்து போக ஆரம்பிக்கிறார். கணவன் இல்லாத நேரத்தில் இந்த அம்மா சிக்னல் கொடுப்பாங்க, இவர் வருவார் போவார். இதெல்லாம் அந்த மாமியார் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி ஏதோ வராங்க போகிறாங்கன்னு நினச்சுன்னா அது வேற மாதிரி ஆகி போச்சு வச்சுங்களேன். அதன் பிறகுதான் டிசம்பர் 10ஆம் தேதி லட்சுமி, அதாவது அமுலுடைய மாமியார் ராஜசேகருடைய அம்மா, தூக்கு மாட்டின்னு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் thirukkazhukundram police ஸ்டேஷனுக்கு தகவல் போகுது. thirukkazhukundram police ஸ்டேஷன்லேருந்து, செங்கல்பட்டு மாவட்டம் thirukkazhukundram போலீஸர் வராங்க. வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாடி எடுக்கிறாங்க. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க. அதன் பிறகு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போயின்னு இருக்காங்கன்னு வச்சுங்க. அதன் பிறகு போலீஸுக்கு தெரியும் இல்லை என்ன நிலவரம், எப்படி யாரை விசாரிச்சா என்ன வரும் அவங்களுக்கு தெரியாமையா இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனையினுடைய ரிப்போர்ட் வருது, பிஎம் ரிப்போர்ட் வருது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, லட்சுமியின் கழுத்தை நெரித்து தூக்கிலிட்டிருக்கிறார்கள், அதன் அடிப்படையில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது அப்படின்னு பிஎம் ரிப்போர்ட்டில் கிளீனாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இறந்து போன லட்சுமியின் உடலில் ஏகப்பட்ட காயங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காயம் இருக்கு அப்படின்னாலுமே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, அமைதியாக வராங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த போஷி தெரியுது, இந்த நாதாரிங்க பண்ண வேலை இந்த மாதிரி அவன் அங்கே வருவான் வருவான் போவான், அதனால் ஏற்பட்டிருக்கலாம், பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு ரெண்டு பார்ட்டிங்களுக்கும், ரெண்டு பறவைங்களுக்கும், கள்ளக்காதல் பறவைங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஓடி வராங்க. யார்கிட்ட வராங்கன்னா அந்த ஊர் விஓ கிட்ட வராங்க. விஓ கிட்ட வந்து சரண்டர் ஆகிறாங்க. என்ன சரண்டர் ஆகிறோம், இந்த மாதிரி எங்கள் மாமியாரை நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கொன்று தூக்கில் மாட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு விஓ கிட்ட வாக்குமூலம் கொடுக்குறாங்க. விஓ என்ன பண்ணுறாரு, விஓ வந்து மகேஷ், அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியா வாங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் ஓட்டின்னு போய் thirukkazhukundram police ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறார். அப்போ இந்த கேஸில் மொதல் விட்னஸ் விஓ தான். விஓட்ட வந்து இவங்க சரண்டர் ஆகிறாங்க இல்லையா, இவர் தான் எப்பவுமே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இவர் தான் அவருக்கு எல்லாத்துக்குமே சாட்சியாக இருக்கணும். முதல் விட்னஸ் இவர் தான். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த கேஸு நிற்கும். விஓ என்ன பண்ணுறாரு, எப்பவுமே கொடுத்த உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு தொக்கா போச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, முடிச்சாச்சு, தூக்கி உள்ளே போட்டாச்சு, அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டாச்சு, முடிஞ்சு போச்சா. வீட்டுக்கார் வந்தாரா இல்லையா அப்படிங்கிற தகவலாம் நமக்கு தெரியாது சார். இப்படி தான் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி ஒரு குடும்பத்தை சீரழித்து பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை யாரும் பார்க்காமல், பெரியோர்களுடைய நிலைமை என்னவென்று தெரியாமல் கண்மூடித்தனமாக கள்ளத்தனமாக எல்லாத்துக்கும் போயிடுறது. கள்ள உறவு மட்டும் இல்லை, கள்ள வியாபாரம், கள்ள எல்லாமே தான். திருட்டுத்தனமாக சட்டத்துக்கு புறமாக மனசாட்சிக்கு எதிராக தர்மத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் எல்லாருமே அயோக்கியனுங்க தான். அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து மன்னிக்கவே முடியாது. மறுபடியும் மறுபடியும் ஏன் இந்த மாதிரி பதிவுகளை நான் போட்டுருக்கேன் அப்படின்னா, நீங்கள் யாரும் அந்த மாதிரி தப்பான வழிக்கு போயிடாதீங்கன்றதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போயிடுவீங்கன்னாக்கா சொல்ல வரல, ஒரு அவேர்னஸ், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து வீக்கர் செக்ஷன், டக்குன்னு விழுந்துருவாங்க, பொம்பளைங்க விழுந்துருவாங்க, ஆம்பளைங்க விழுந்துருவாங்க. இது அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் இது. அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்தோம்னா நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்றலாம், நம்ம மனைவிக்கு ஒரு நல்ல கணவனாக இருக்கலாம், நம்ம கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு நல்ல பெற்றோராக இருக்கலாம். இதெல்லாம் பார்க்காம எதை பற்றியுமே நினைக்காம திடுதிப்புன்னு ஓடி போயிடுறது.
இதுதான் இந்த குடும்பத்தினுடைய நிலைமை. இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் முடிஞ்சு போச்சு. இது யாருமே நினைக்கிறதில்லை. இது எல்லோரும் இந்த சமூகம் நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு அவேர்னஸ் வீடியோவை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். மீண்டும் இன்னொரு எதிர்நிஜம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.